அதே மாதிரிங்க சார், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு ஜாமீன் கிடைச்சிருக்கு சார். அதோட பின்னணி என்னங்க சார்?
என்னம்மா, நேற்று தான் தன்மான தலைவர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் பி ஆனந்தன் அவர்கள் ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் வாதிட்டு அனைத்து குற்றவாளிகளுக்கும் ஜாமீனை ரத்து செய்தார்னு ஃபேஸ்புக்கில் இருந்து நீங்கள் இது வீடியோலாம் படிச்சிங்க. இதை சொன்னேன் அன்றைக்கே.
இப்படி ஆகி போச்சே சார்.
ஆடு காணாமல் போல, ஆடு காணாமல் போன மாதிரி கனவு கண்டேன்ற மாதிரி அவங்களோட ஜாமீன்லாம் ரத்து பண்ணிட்டேன்ற மாதிரி அவர் கனவு கண்டுக்கிட்டாங்க போல.
ம் தெரியும், அந்த ஆளுக்கு குழப்பி விடுறது நல்லா தெரியும். அந்த பாருங்கள், சட்டக்கல்லூரியில் படித்தவர், ரைட்டா? நீதிபதி முன்னாடி போய் இப்படி லூசுத்தனமாக பேசுனா இந்த லூசு சொல்கிறதெல்லாம் நம்பி ஒரு நீதிமன்றம் முடிவெடுக்காதுன்றதெல்லாம் நல்லா தெரியும். நம்ம நேற்றைக்கு முன்தினம் பேசியது போல் உள்நோக்கத்தோடு இப்படி பேசுகிறார். கோர்ட்டில் ஒரு போலீஸு சார்ஜ் ஷீட்டில் ஒரு மூணு மோட்டிவ் சொல்கிறாங்க. ஆற்காடு சுரேஷ் ஒன்று, அப்புறம் இந்த நாகேந்திரனுக்கு ஒரு மோட்டிவ், இன்னொன்று இந்த சம்போ செந்திலுக்கு ஒரு மோட்டிவ். மூணு மோட்டிவும் இல்லைன்ட்டு ஆர்கியூ பண்ணுறாரு இருந்தாலும். அப்போ ஜட்ஜு என்ன நினைப்பாரு, மூணு மோட்டிவும் இல்லையா பாப்பா விடுதலை பண்ணுப்பா, அதை அந்த மோட்டிவ் அடிப்படையாக வச்சு தானே இவங்க எல்லாம் சிறையில் வச்சுருக்கீங்க.
மோட்டிவ் இல்லைன்னா கேஸே நிற்காதே சார்.
ஆ இது மாதிரி இந்த எந்த மோட்டிவும் இல்லை, நாங்கள் எல்லா கூடயும் சமாதானமாக போயிட்டோம், நானே கட்ட பஞ்சாயத்து பண்ணி ஒரு அமௌண்ட்டை வாங்கியிருக்கிறேன், ஆனால் இவங்களை நீங்கள் ஜாமீனில் விடக்கூடாது. என்னப்பா வாதம் இது?
அப்படி பார்த்தா முக்கிய குற்றவாளி இவர் தான் போல.
ஆமாம், அது சிபிஐ விசாரணையில் மாட்ட தான் போகிறோம், இருந்தாலும் பார்க்க தானே போகிறோம். நீங்கள் நல்லா வெயிட் பண்ணி பாரு, உடனே நடக்காது. யார் யாரெல்லாம் நமக்கும் நம்ம சேனலுக்கும் எதிராக பண்ணுறாங்களோ என்ன கதிக்கு ஆளாக போகிறாங்க ஒவ்வொருத்தனும் பாருங்க. ஸோ அந்த ஜாமீனில் ரெண்டு குற்றவாளிகளை தவிர மீதமுள்ள அத்தனை பேருக்கும் ஜாமீன் வழங்கி நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அந்த ரெண்டு குற்றவாளிகளுக்கு ஏன் ஜாமீன் மறுக்கப்பட்டது என்பது தீர்ப்பு நகல் வந்தால்தான் தெரியும். சம்மந்தப்பட்டவர்கள் இன்று மாலையோ நாளை காலையோ விடுதலையாக வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் தீர்ப்பு நகல் இன்னும் தயாராகவில்லை, இன்றைக்கி வந்துடும் என்று எதிர்பார்க்கலாம். சரி, இவங்களெல்லாம் ஜாமீன் விடுறது கரெக்டாக தப்பா?
சார் என்ன நடத்துனா உள்ளே உள்ளே வச்சு என்ன பண்ணுறது? வெளியே விட்டு தான் ஆகணும்.
ஒன்றரை வருஷமாக ஜெயிலில் இருக்காங்கப்பா. இங்கே ட்ரையலை கமெண்ட்ஸ் பண்ண போகிறது இல்லை, ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் ஆர்டர் பண்ணிடுச்சு, நாங்கள் ஹேண்ட் ஓவர் பண்ண மாட்டேன்ட்டு ஐஸ்கிரீம் உட்காந்துட்ருக்காரு. அப்போ ஜட்ஜு என்ன தான் பண்ணுவார்?
வெளியே விட்டு தான் சார் ஆகணும்.
ஸோ அந்த அடிப்படையில் விசாரணை தாமதமாகிறது. பல்வேறு ப்ரொசீஜரல் ரூல்ஸுக்காக விசாரணை தாமதமாகுதுன்றதுனால ஒரு மனிதனோட உரிமையை பறிச்சுன்னு உள்ளே வைக்க முடியாது. இன்றைக்கி அவர்கள் குற்றம் சாட்டப்பட்டவர்கள், குற்றவாளிகள் அல்ல, புரியுதா? அந்த அடிப்படையில் court has taken the right decision. ஆனால் ஒரு இந்த பாத்திர வியாபாரியோட இவ்வளவு திறமையான வாதங்களே கோர்ட்டு பரிசீலனை பண்ணல அப்படின்றது எனக்கு உள்ளபடியே கொஞ்சம் மன வருத்தமாகத்தான் இருக்கிறது.
எனக்கு பெரும் வருத்தமாகவே இருக்கிறது சார்.
பாரு தம்பி ரொம்ப ஃபீல் பண்ணுறான். ம்
அதுதாங்க சார், இப்போ சரியான வாதங்களை எடுத்து வச்சா கூட ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஜாமீனை ரத்து பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்படி ஒரு லாஜிக்கே இல்லாத ஒரு வாதத்தை எடுத்து வைக்கும்போது அவரே விரும்பினாரா சார் உங்களுக்குலாம் ஜாமீன் கிடைக்கணும்னு?
அவரே விரும்பினார்ன்றதை விட இந்த வழக்கை குழப்பி விடணுன்றது தான் பாத்திர வியாபாரி ஆனந்தனோட நோக்கமாக இருந்தது என்று நான் புரிந்து கொள்கிறேன்.
சார் நீங்கள் குழப்புறீங்க, அதன் மூலமாக பின்னடைவு தோல்வியை தானே சந்திக்கிறீங்க.
தோல்வியை சந்தித்தாலும் இந்த மாதிரி உங்களை நம்பும் முட்டாள் ஆதரவாளர்கள் மத்தியில் தன்மான தலைவர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் என்று உருட்டுவதற்கு வசதியாக இருக்கிறது அல்லவா? உங்களை நம்பிக்கிட்டு நாலு பேர் சுற்றிட்டு இருக்கிறான்ல.
இல்லை சார், இப்போ நான்லாம் ஒன்றும் அட்வொகேட்லாம் எதுவும் படிக்கல.
ம்
இருந்தாலும் இப்போ வெளியே விட்டிங்கன்னா அவங்க வெளியே தப்பிச்சு போயிடுவாங்க, சாட்சிகளை கலைக்க வாய்ப்பு இருக்குது, இல்லை மறுபடியும் மோதல் ஏற்பட கூட வாய்ப்பு இருக்குது, அதனால் வெளியே விடாதீங்கன்னு சொன்னால் கூட கன்வின்ஸ் ஆக வாய்ப்பு இருக்குது சார்.
ம் ம் ம்
இப்படி போ இப்படி பேசுனா எப்படி சார் கன்வின்ஸ் ஆவாங்க?
இப்போது பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைமை பாத்திர வியாபாரியை மாட்டலாம் என்ற எண்ணத்தில் யோசித்துக் கொண்டிருக்கிறார்.
பெஹன்ஜி மாயாவதி.
எஸ், ஒரு கட்சி ஒரு இண்டிபெண்டான டிசிஷன் எடுக்கணும். அந்த கட்சியோட தனித்தன்மை மாறாமல் அந்த கட்சி செயல்பட வேண்டும். இந்த பாத்திர வியாபாரி வந்ததிலிருந்து இந்த கட்சிக்கு என்னென்ன நன்மையை செய்திருக்கிறார் என்று அந்த தலைமை ஆராயும் இல்லையா? ஒரு தமிழ்நாட்டில் பகுஜன் சமாஜ் கட்சியின் முகமாக இருந்தவர், அந்த கட்சிக்கு ஒரு அடையாளம் ஏற்படுத்தி தந்தவர் திரு ஆம்ஸ்ட்ராங் இல்லையா? அவரோட கொலைக்கு பிறகு நான் இந்த கட்சியோட தலைவராகிறேன் என்று சொன்ன உடனே தேசிய தலைமை ஒப்புதல் அளித்து அவர் கடந்த ஒன்றரை ஆண்டு காலமாக அந்த கட்சியின் தலைமை தலைவராக இருந்து வருகிறார். சரி, கட்சிக்கு என்ன கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்காருன்னு பார்த்தா மொத்த கட்சியையும் ஆம்ஸ்ட்ராங்கோட மனைவிட்ட கொடுத்துக்கிட்டு இவரும் ஒரு நாலு இத்து போனவங்களும் கூட உட்காந்துட்டு பாத்திர கடையில் உட்காந்துட்டு இருக்காங்க. சரியா? சரி, அரசியல் ரீதியாகவாவது ஏதாவது செய்கிறாரா என்று பார்த்தால் யூடியூப் சேனல் ஒன்று நடத்திக்கிட்டு அந்த யூடியூப் சேனலில் ஆம்ஸ்ட்ராங் மனைவியை விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கார். இப்போது பிஎஸ்பி கட்சிக்காக, அந்த கட்சி இங்கே ஜெயிக்க போகிறது இல்லைனாலும் கட்சிக்காக இந்த பாத்திர வியாபாரியோட நடவடிக்கைகள் கடந்த ஒன்றரை ஆண்டுகளில் என்ன இருந்திருக்கிறது? இந்த மாயாவதி பிறந்த நாள், அம்பேத்கர் பிறந்த நாள் போஸ்ட் ஓட்டுறதெல்லாம் கட்சி ஆக்டிவிட்டியில் சேர்க்காது. என்ன செஞ்சிருக்காரு? இப்போது அந்த பகுஜன் சமாஜ் கட்சி தமிழ்நாட்டில் வரக்கூடிய சட்டப்பேரவை தேர்தலில் ஒரு நிலைப்பாடு எடுக்க வேண்டும் அல்லவா? என்ன நிலைப்பாடு அந்த கட்சி எடுக்க வேண்டும்?
ஒன்று தனித்து போட்டி, இல்லைன்னா கூட்டணி.
ஏதோ ஒரு நிலைப்பாடு, ரைட்டா? கண்மூடித்தனமாக திமுகவுக்கு ஆதரவு தர முடியுமா? ஏன் தர வேண்டும்? அவர்கள் கட்சியின் தலைவரோட கொலை செஞ்ச ஒரு வழக்கை ஒழுங்காக விசாரிங்கிறான்னா குற்றவாளிகளை காப்பாற்றுவது போல் விசாரித்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து விட்டார். ஒன்று, நீதிமன்றம் சிபிஐக்கு உத்தரவு போடுது, அந்த சிபிஐக்காவது அதை அனுப்புங்கன்னு பார்த்தா அதையும் அனுப்பாமல் மேலே உட்காந்துக்கிட்டு உச்சநீதிமன்றத்துக்கு அப்பீலுக்கு போகிறீங்க. அப்போ எதுக்கு திமுகவுக்கு பிஎஸ்பி சப்போர்ட் பண்ணணும்? ஆனால் பாத்திர வியாபாரி கண்மூடித்தனமாக திமுக ஆதரவு நிலைப்பாட்டில் தான் இருக்கிறார் என்பது அந்த கட்சியினருக்கு தெரியாதா? ஸோ ஒரு வாரத்திற்கு முன்பு தமிழ்நாட்டில் பிஎஸ்பி கட்சியில் இருக்கக்கூடிய கென்னத்ராஜ் என்பவர் அந்த பிஎஸ்பி கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அசோக் சித்தார்த் என்பவரை சந்தித்து பேசிவிட்டு வந்திருக்கிறார். அப்போது தமிழ்நாடு தலைமையை மாற்றலாம், எப்படி செயல்படுகிறது என்பது பற்றியெல்லாம் அங்கே விவாதிக்கப்பட்டு இருக்கிறது. என்ன மாதிரி தேர்தலில் என்ன மாதிரி நிலைப்பாடு எடுக்க வேண்டும் என்று அவங்க கேட்டப்போ, அந்த மாதிரி திமுக மேலே செம்ம காண்டில் இருக்காங்க தமிழ்நாட்டு ஜனங்க, பத்தில் ஒம்பது பேர் திமுக மீது கொலவெறியாக இருக்கிறான் என்று சொன்னதும் அப்போ அந்த நிலைப்பாடு தான் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இவர் ஏன் எதிர்த்து பாத்திர வியாபாரி எதுவுமே பேச மாட்டேங்கிறார் என்றதும், பாத்திர வியாபாரியே திமுகக்குள்ளே தான் சார் பாத்திர கடை வச்சிருக்கிறாரு, என்பதை குறிப்பிட்டதும் சரி நாங்கள் விரைவில் தலைமை பற்றி முடிவெடுக்கிறோம் என்று சொல்லி அனுப்பியிருப்பதாக தகவல்கள் வந்திருக்குது. அது ஸோ அந்த பாத்திர வியாபாரிக்கு இந்த பதவியும் போச்சு. இப்போ இந்த அடையாளத்தை வச்சுக்கிட்டு தான் எங்கெங்கெல்லாம் லேண்டு கட்டிகிட்டு இருக்காங்களோ இந்த பூந்தமல்லி அங்கங்கன்னு போய் கட்ட பஞ்சாயத்து பண்ணி பணம் பறித்து வாங்க பேசிக்கலாம், ஆஃபீஸில் ஒரு சிட்டிங் போடலான்னு கூப்பிட்டுருக்காரு ஃபோன் பண்ணி. கட்சி அடையாளம் இல்லைன்னா அண்டு இவரோட வாத திறமையை அவரே சொல்லியிருக்கார் வெளியில். அந்த தியரி பிளாஸ்டிக் சர்ஜரி ஆவி
ஆவி வெளிநாடு தப்பி ஓடிடுச்சு. சார், நேற்று உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு விசாரணைக்கு வந்திருக்கு. அப்போ நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்காங்க, என்ன ஐஏஎஸ் அதிகாரிகள் மீது ஊழல் வழக்கு இருந்தால் மட்டும் ரொம்ப ஆமை வேகத்தில் வந்து நகருது, மற்றவர்கள் மீது வழக்கு இருந்தால் மட்டும் மெட்ரோ ட்ரெயின் வேகத்தில் போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
இந்த அதிகாரிகளுக்கு எவ்வளவு செல்வாக்கு இருக்கிறது என்பதை இதிலிருந்து புரிந்து கொள்ளலாம். திரு எஸ்பி வேலுமணி மீது தான் இந்த வழக்கு. எஸ்பி வேலுமணி அவர்கள் முன்னாள் அமைச்சர், இந்நாள் எம்எல்ஏ, அதிமுகவில் செல்வாக்கான தலைவர். அவர் மேலே இந்த அதிகாரிகளுக்கு பயம் இல்லை, லோடுக்குன்னு சார்ஜ் ஷீட் போட்டாங்க. சரியா? அவர் மீது வழக்கு தொடுப்பதற்கு சபாநாயகர் அப்பாவு பிப்ரவரி இருபத்தி நாலிலேயே அனுமதி அளித்து விட்டார். இந்த விஜய கார்த்திகேயன், கே எஸ் கந்தசாமி என்ற ரெண்டு அதிகாரிகள் மீது, ஐஏஎஸ் அதிகாரிகள் அவர்கள் மீது வழக்கு தொடுப்பதற்கு டெல்லி பணியாளர் நிர்வாக அமைச்சகம் அனுமதி தர வேண்டும். பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டே இருக்காங்கப்பா. நல்லா நீ கவனிச்சுப்பாரு, வேலுமணி அரசியல் எதிரி, ஓகேவா? வேலுமணிக்கு சிக்கல் ஏற்படுத்தினால் கொங்கு பகுதியில் திமுகவுக்கு செல்வாக்கு இல்லையா? அப்போது திமுக அங்கிலேருந்து பார்த்தா வேலுமணியை காலி பண்ணி விடணும், ஓகே. ஆனால் இந்த ரெண்டு அதிகாரிகளால் திமுகவுக்கு பத்து பைசா பிரயோஜனம் இருக்கா? அரசியல் எதிரியை கூட இந்த அதிகாரிகள்னால ஒன்றும் பண்ண முடியல பார்த்தியா? இந்த அதிகாரிகள்னால அரசியல் எதிரியை கூட தொட முடியாமல் போயிடுச்சு பார்த்தியா? வேண்டுமென்றே தாமதம் செய்து டிலே பண்ணிக்கிட்டே இருக்காங்க. திடீர்னு வந்து இந்த அனுமதி தொடர்பான அந்த விவகாரங்களில் விதிகளை மத்திய அரசு மாற்றுது. அதன்படி எல்லா ஆவணங்களையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கணும், ஆங்கிலத்தில் ஹிந்திலேயும் மொழிபெயர்க்கணுன்ட்டு உத்தரவு வந்துடுது. முப்பது லட்ச ரூபா செலவு பண்ணி ஆவணங்களை எல்லாம் பல ஆயிரம் நாற்பதாயிரம் பக்கம் ஆவணங்கள்னு நினைக்கிறேன், அதெல்லாம் இங்கிலீஷ்லேயோ ஹிந்திலேயோ டிரான்ஸ்லேட் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. நாங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணி இப்போ தாங்க அனுப்பிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னே ஜட்ஜி கேட்குறாரு, ஏங்க வேலுமணி மேலே நீங்கள் இப்போ சேங்ஷன் வாங்குனீங்க, அப்போவே நீங்கள் இதை வாங்கியிருந்தீங்கன்னா இந்த டிரான்ஸ்லேஷனுக்கான இந்த செலவே ஆயிருக்காதே. டிரான்ஸ்லேஷன் பண்ணணுன்ற இந்த உத்தரவு மிகவும் தாமதமாக தானே வந்திருக்கிறது. அதுவும் அறப்போர் இயக்கம் நீதிமன்றத்தில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுத்த பிறகு தானே இது ஆகியிருக்கிறது. இன்னொரு விஷயம் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நான் உளவுத்துறை தலைவர் திரு ஜாஃபர் சேட் அவர்கள் மீது இந்த வீட்டு வசதி மோசடி என்று புகார் அளிக்கிறேன். அந்த புகாரில் லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணையை முடித்து, இப்போ இந்த ஹெச்ஓபிஎஃப் இருக்கார் பொறுப்பு டிஜிபி வெங்கட்ராமன் இவர் தான் இந்த வழக்கை விசாரிக்கிறார். விசாரித்து சார்ஜ் ஷீட் போடலான்னு முடிவெடுத்துட்டாங்க. திமுக ஆட்சியில் வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்தவர் ஐ பெரியசாமி. எல்லார் மேலேயும் எவிடன்ஸ்லாம் எடுத்துட்டாங்க. ஜாஃபர் சேட்டுக்கு சாங்ஷனு உள்துறை அமைச்சகம் கொடுக்கணும். இவர் போய் உள்துறை அமைச்சகத்தில் செட்டிங் பண்ணிட்டார். கடைசி வரைக்கும் உள்துறை அமைச்சகம் சாங்ஷனே கொடுக்கல. சாங்ஷனே கொடுக்கலன்றதை வச்சு உயர்நீதிமன்றத்தில் போய் அந்த குற்றப்பத்திரிகை ரத்து செய்துட்டார். ஜாஃபர் சேட்டு, அவங்க மனைவி எல்லாரும் அந்த வழக்கிலேருந்து தப்பிச்சிட்டாங்க. ஐ பெரியசாமி மீதான வழக்கு இப்போ தான் சமீபத்தில் ரத்து செய்யப்படுகிறது. எந்த அடிப்படையில்னா எல்லா குற்றவாளிகள் மீது இருக்கக்கூடிய வழக்கும் ரத்து செய்யப்பட்டுருச்சு, இவர் மட்டும் பாவம், இவர் மட்டும் வச்சு என்ன பண்ண போகிறோன்ட்டு ரத்து பண்ணியிருக்காங்க. இதுதான் அதிகாரிகளோட பவர், தெரியுதா? அதனால தான் இருக்கிறதுலேயே மோசமான கேட்டகிரி யாருன்னு கேட்டால் அதிகாரிகள் தான். வேலுமணி அவர் பேரில் ஊழல் நடந்தால் சொல்கிறாங்க, அவர் வழக்கை எதிர்கொள்கிறார், குற்றப்பத்திரிகை போட்டுட்டாங்க. ஆனால் அந்த விஜயகார்த்திகேயனை நல்லா வாங்கி சாப்பிட்டாரு, தெரியும் எனக்கு. என்ன பண்ண முடிஞ்சிச்சு? இப்போ அடுத்து அதிமுக ஆட்சி வந்தால் விஜய கார்த்திகேயன் செல்வாக்கு இல்லாமலாக இருக்க போகிறார். இப்போ மட்டும் என்ன செல்வாக்கு இல்லாமல் இருக்கார்? கார்த்திகேயன் ஐஏஎஸ் இதே வேலுமணி டிபார்ட்மெண்ட்டில் குவிச்சா இருந்தாலும் காசு. திருப்பி இந்த கவர்மெண்ட் வந்தோன்னா கார்பரேஷன் கமிஷனர், இப்போது உள்ளாட்சித்துறையின் செயலர், அதே உள்ளாட்சி உள்ளாட்சி வசூலில் நிபுணர் என்பதால் இவர் அவருக்கு மீண்டும் மீண்டும் அந்த பதவி வழங்கப்படுகிறது. பட் இந்த வாட்டி வேலுமணி கிட்ட வர சேர்க்க மாட்டார்னு என்று நம்புகிறேன். பார்ப்போம். தமிழக அரசு நவம்பர் ஆறு மற்றும் ஏழில் மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களின் மாநாடு நடத்துவதாக அறிவிப்பை வெளியிட்டு விட்டார்கள். மாநாடு நடக்க இருந்த ஆறு மற்றும் ஏழு தேதிகளில் தான் இந்த கோவை சம்பவம் நடைபெற்றது என்று நினைக்கிறேன். கோவையோ அதை ஒட்டி ஏதோ ஒன்று நடக்குது. அப்படி அந்த கான்ஃபரன்ஸை தள்ளி வச்சிட்டாங்க. அதற்குள் இந்த பொறுப்பு டிஜிபி விவகாரம் வேறு பற்றி எரிய தொடங்கிவிட்டதால் எப்போ இந்த கான்ஃபரன்ஸ் நடக்க போகுதுன்னே தெரில. ஆறு ஏழு கலெக்டர் எஸ்பி கான்ஃபரன்ஸ்னு அனௌன்ஸ்மெண்ட் வாஸ் டிக்ளேர்டு. பட்டு அடுத்து எப்போ நடக்க போகுதுன்னு தெரில. இது இதுக்கு மேலே நடத்துறதுக்கு சிஎம்க்கு கொடுப்புன்னு இருக்குமா இல்லையான்னு தெரியல, டைம் இருக்காது.
இல்லை சார், எதுக்கு சார் அந்த கான்ஃபரன்ஸு?
சிஎம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க, ஒவ்வொரு மாவட்டத்தில் என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு பேசுவாங்க, ரிவ்யூ பண்ணுவாங்க. யார் சிறந்த முறையில் குற்றங்களை கட்டுப்படுத்தியிருக்கிறார்கள், யார் சிறந்த முறையில் அரசின் நலத்திட்டங்களை செயல்படுத்தியிருக்கிறார்களோ அந்த மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு விருதுகள் வழங்குவார்கள். இன்னொன்று, for the first time district administrators நேரடியாக முதல்வரோடு ஒன் டு ஒன் உரையாடுவார்கள். அவர்களுக்கு எதுவும் குறை இருக்குதுன்னா முதல்வர்கிட்டே எழுந்து சொல்லலாம். இது ஒரு இன்ட்ராக்ஷன், ஆஃபீஸர்ஸ்க்கும் இந்த அட்மினிஸ்ட்ரேஷனுக்கும் ஒரு உறவு, நல்ல உறவு ஏற்பட வேண்டும் என்பதற்காக நடத்தப்படக்கூடியது மாநாடு. இது இங்கே இந்த கவர்மெண்ட்டு சடங்கு தானே, அங்கே இருந்துச்சு ஏதோ ஒரு நாலு இஷ்யூவை சொல்கிறாங்க அதிகாரிங்க, புரிஞ்சிருமா அவருக்கு? தீப்பொறி தானே முடிவு எடுக்க போகிறாரு, விடு.